அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஸ்ரீநிவாசன், மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர், ஸ்ரீனிவாசா மருத்துவமனை, நாகர்கோவில். ஸோ நமக்கு வந்து முடக்குவாதம்னு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ். ஸோ இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பற்றி ஏற்கனவே நம்ம வீடியோஸ் பண்ணியிருக்கோம். அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட்டு, அதுக்குள்ள ஸ்டேஜஸ் என்ன, அதனோட சிம்டம்ஸ் என்ன எல்லாமே நம்ம பேசியிருக்கோம். ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்து ஒரு எண்ட் ஸ்டேஜில் வரும்போது ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்லேயும் வந்து என்ன செய்ய வேண்டியிருக்கு, நம்ம வந்து முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையோ இடுப்பு மாற்று அறுவை சிகிச்சையோ செய்ய வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நம்ம மற்றவங்களுக்கு வந்து நார்மலாக மூட்டு தேய்மானம் ஏற்பட்டவங்களுக்கு பண்ணக்கூடிய மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கும் ருமட்டாய்டு இருக்கக்கூடிய பேஷண்ட்டுக்கு செய்யக்கூடிய மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அது வந்து ரொம்ப நம்ம கவனமாக நம்ம வந்து கையாள வேண்டிய கடமை வந்து எங்களுக்கு இருக்குது. ஸோ அதை பற்றி நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். வாதம் இருக்கிறவங்க, ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் சொல்லக்கூடிய முடக்குவாதம், வேறு வாதங்களும் அதே மாதிரி தான். அது இல்லாமல் சீரோ நெகட்டிவ் ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ், நிறைய ஆர்த்ரைட்டிஸ். ஸோ எல்லா ஆர்த்ரைட்டிஸுமே இன்ஃப்ளமேட்டரி ஆர்த்ரைட்டிஸ் சொல்லுவாங்க. முக்கியமாக மக்களுக்கு வரக்கூடியது வந்து ருமட்டாய்டுன்னு சொல்லக்கூடிய முடக்குவாதம். சரி, அப்போ நம்ம மற்றவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கும் எங்களுக்கும் என்ன டாக்டர் வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா நம்ம ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கவங்களுக்கு மொத்தத்திலே வந்து உடம்பு வந்து வீக்காக இருக்கும், ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கும், ப்ரோட்டீன்ஸ் கம்மியாக இருக்கும், உடம்புனுடைய எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். ஸோ ஆல்ரெடி நார்மல் பர்சன் எங்கள்கிட்ட சர்ஜரி பண்ண வர்றதுக்கும் இந்த ருமட்டாய்டு உள்ளவங்க வந்து சர்ஜரி பண்ண வர்றவங்களுக்கும் வரும்போதே அவங்களுக்கு ஹோஸ்ட் ஃபேக்டர்ஸ், உங்களுடைய ஓன் உடம்புல இருக்கக்கூடிய விஷயங்களே இவ்வளவு இருக்குது. ஸோ அனிமியா, ஹைப்போப்ரோட்டீனிமியா, அதுக்கப்புறம் லோ இம்யூன் சிஸ்டம், இது எல்லாமே இது வந்து உங்கள் உடம்போட என்ன இருக்குது. இந்த அனீமியா பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்கும் செய்கிற மாதிரி நம்ம பிளட் ஏற்றி உடனே நம்ம சரி பண்ண முடியாது. இதுக்கு பேர் வந்து அனீமியா ஆஃப் கிரானிக் டிசீஸ்னு. ஆல்ரெடி நம்ம உடம்புல எப்போவுமே உங்களுக்கு ஹீமோக்ளோபின் என்ன இருக்குது, 9, 10 அந்த மாதிரி லோவான லெவலில் தான் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவங்க என்ன செய்கிறாங்க, ஆப்ரேஷனுக்கு வர்றாங்கன்னா முதலே நாங்கள் ப்ரிகாஷன்ஸ் எடுத்து அவங்களுக்கு அயன் இன்ஜெக்ஷன்லாம் போட்டு ஓரளவுக்கு நம்ம என்ன செய்யணும், அந்த அவங்கள வந்து சமநிலைப்படுத்தி ஆப்டிமைஸ் பண்ணணும். ஸோ ஆப்டிமைஸ் பண்ணும்போது அவங்களோட ஹீமோக்ளோபின், ப்ரோட்டீன்லாம் இம்ப்ரூவ் பண்ணி சுகர் இருந்தால் சுகரை சரி பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் அவங்கள நம்ம ஆப்டிமைஸ் பண்ணணும். இன்னொன்று பார்த்தோம்னா ருமட்டாலஜியில் வந்து நிறைய மெடிசின்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க, ஸ்டீராய்டு எடுத்துகிட்டு இருப்பாங்க, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரிஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க, பலவிதமான மருந்துகள் எடுத்துகிட்டு இருப்பாங்க, இன்னும் சில பேர் நாட்டு மருந்து கூட எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஏற்கனவே நிறைய மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கும்போது அவங்க ஆப்ரேஷனுக்கு வரும்போது அதுலேயே ப்ரிகாஷன்ஸ் நமக்கு தேவைப்படும். சில பேர்லாம் நாங்கள் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து எடுத்துகிட்டு வருவாங்க, அவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணும்போது ப்ளீடிங்கில் கூட சில நேரம் ப்ராப்ளம் கண்டுபிடிப்போம். ஸோ அவங்களுக்குலாம் முதலே ப்ளீடிங் பேராமீட்டர்லாம் பார்த்துட்டு கரெக்டாக இருந்தால் தான் நம்ம சர்ஜரிக்கு எடுக்க முடியும். அதேமாதிரி நம்ம வந்து ஜென்ரலாக வரக்கூடிய அலோபதி மெடிசின்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா சில ப்ராப்ளம் இருக்கவங்களாம் நம்ம மெடிசனை நிப்பாட்ட வேண்டியிருக்கும். ஆன்டிகோகுலண்ட் மெடிசன்ஸ் இருந்தால் நிப்பாட்ட வேண்டியிருக்கும். ஸ்டீராய்டு இருந்துச்சுன்னா பெரும்பாலும் நீங்கள் ஸ்டீராய்டு எடுத்துகிட்டே கண்டிப்பாக பண்ணலாம். ஏன்னா சடனாக நம்ம வந்து ஸ்டீராய்டை வந்து ஸ்டாப் பண்ண முடியாது. ஸோ உங்கள் டாக்டர் அட்வைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா ஸ்டீராய்டு நீங்கள் கண்டிப்பாக லோ டோஸில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து என்ன செய்யலாம், கண்டினியூ பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ருமட்டாய்டு இருக்கவங்களுக்கு வரும்போதே நம்ம நிறைய ப்ரிகாஷன்ஸ் எடுத்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் என்ன செய்யணும், அவங்களுக்கு சர்ஜரி வந்து நம்ம பிளான் பண்ணணும். எல்லாம் பெர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா சர்ஜரியை நோக்கி நம்ம கொண்டு போகிறோம். சரி, இப்போ சர்ஜரி பண்ணுறதுல என்ன சேலஞ்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ருமட்டாய்டு இருக்கவங்களுக்கு பல மூட்டுகள் பாதிக்கப்பட்டிருக்கும். ஸோ ஒரு நீ ஜாயிண்ட், இன்னொரு நீ ஜாயிண்ட்டு, சில பேருக்கு 2 நீ ஜாயிண்ட்டு, 2 ஹிப் ஜாயிண்ட்டு, நாலுமே பாதிச்சிருக்கும். நடக்க முடியாத கண்டிஷனில் இருப்பாங்க. ஒரு கால் ஒரு பக்கம் வளைஞ்சிருக்கும், இன்னொரு கால் இன்னொரு பக்கம் வளைஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி நார்மலாக மூட்டு தேயிறவங்களை விட இந்த ருமட்டாய்டு இருக்கவங்களுக்கு காம்ப்ளெக்ஸ் டிஃபார்மிட்டிஸ் நமக்கு வந்திருக்கும். நிறைய நாள் கவனிக்காமல் விட்டுருப்பாங்க, எக்ஸசைஸ் பண்ணாமல் இருந்திருப்பாங்க, நாட்டு மருந்துக்கு போயிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்குள்ள காம்ப்ளெக்ஸ் டிஃபார்மிட்டிஸை நம்ம வந்து 3D மூலமாக லாங் லெக் எக்ஸ்ரே எடுத்து எல்லாமே டிஃபார்மிட்டி நம்ம அளவு எடுத்து எல்லாமே நம்ம ரெடி பண்ணணும். ஸோ வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்ரேஷன் வந்து மற்றவங்களுக்கு பண்ணுறதை விட எங்களுக்கு காம்ப்ளெக்ஸான ஆப்ரேஷனாக இருக்கும். அதுக்குள்ளே எல்லா விதமான பொருள்களையும் இம்ப்ளான்ஸையும் நாங்கள் என்ன செய்யணும், தயார் பண்ணி வைக்கணும். சரி, நம்ம இது பண்ணி நம்ம பிளான் பண்ணி சர்ஜரிக்கு பிளான் பண்ணுறோம். சர்ஜரி டைமில் என்ன இவங்களுக்குள்ள டிஃபிகல்ட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் இருக்கிறத விட இவங்களுக்கு என்ன செய்யும், ஸ்கின் வந்து சாஃப்டாக இருக்கும், போன் வந்து சாஃப்டாக இருக்கும். ஸோ போன் ஸ்ட்ரென்த் இருக்காது. மற்ற வந்து நம்ம நார்மலாக முட்டு வந்து வயசாகி தேயிறவங்களுக்கு போன் என்னவாக இருக்கும், ஹார்டாக இருக்கும், ஒரு பாறை மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கும், ஆஸ்டியோஃபைட்லாம் ஃபார்ம் ஆகி. அதே இது ரொமட்டாய்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் போனாக இருக்கும், போனில் வந்து சத்தே இருக்காது. இப்போ நாங்கள் வைக்கக்கூடிய இம்ப்ளான்ட் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு இம்ப்ளான்ட் போட்டிருப்போம். அந்த இம்ப்ளான்ட்டுக்கு வந்து என்ன செய்யணும், சிமெண்ட் நிறைய போட்டு அதை ஹார்டன் பண்ணி அந்த சர்ஃபேஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணி அதுக்கப்புறம் பண்ணால் தான் என்ன செய்யும், அந்த இம்ப்ளான்ட் வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். ஸோ போன் டென்சிட்டி கம்மியாக இருக்கும்போது நம்ம எப்படிப்பட்ட இம்ப்ளான்ட் போடணும், என்ன சைஸில் போடணுங்கிறத ரொம்ப பெர்ஃபெக்டாக பிளான் பண்ணி அந்த இம்ப்ளான்ட்டை தான் நம்ம என்ன செய்யணும், நம்ம வந்து ரொமட்டாய்டு இருக்கவங்களுக்கு போடணும். அப்போ தான் அது மூலமாக நம்ம என்ன செய்ய முடியும், மேற்கொண்டு அதில் வந்து லூசனிங்கோ நம்ம லாங் டேர்ம் அஃபெக்ட்ஸ் வராத அளவுக்கு நம்ம அந்த இம்ப்ளான்ட் பிளேஸ்மெண்ட்டில் அதிகமாக கவனம் செலுத்தணும். இன்னொன்று, இப்போ ரொபோட்டிக் மூலமாக நம்ம வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறதுனால காம்ப்ளெக்ஸ் டிஃபார்மிட்டி, அதாவது ஃப்ளெக்ஷன் டிஃபார்மிட்டியில் இருக்கும், ஒரு பக்கம் உள்பக்கமாக வளைஞ்சிருக்கும், வெளிப்பக்கமாக. ஸோ எந்த டைரக்ஷனில் 3 டைமென்ஷனில் வளைஞ்சிருந்தாலுமே நம்ம ரொபோட்டிக் மூலமாக அந்த அலைன்மெண்ட்டை கரெக்டான முறையில் கண்டுபிடிச்சி மெஷர் பண்ணி அவங்களுக்கு என்ன மாதிரியான அலைன்மெண்ட் கொடுக்கணுமோ அதுக்கு பேர் பேஷண்ட் ஸ்பெசிஃபிக்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அலைன்மெண்ட்டை நம்ம என்ன செய்ய முடியும், கொடுக்க முடியும். ஸோ அப்படி கொடுக்குறனால ஃபங்க்ஷனலாக ரெக்கவரி அவங்களுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது மூலமாக நம்ம என்ன செய்கிறோம், ருமட்டாய்டு அவங்களுக்கு சர்ஜரி நல்லபடியாக பண்ணி முடிச்சிடுறோம். நம்ம பண்ணி முடித்த பிறகு ரெக்கவரின்னு வரும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அவங்களுக்கு ஃபிசியோதெரப்பி கொடுக்குறது, எக்ஸசைஸ் கொடுக்குறது எல்லாமே மற்றவங்களோட கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வச்சுருப்போம். காலை ஊனி நடக்கலாம், ரெண்டாவது நாளே ஒரு முதல் நாளே நடக்கலாம். பட் இருந்தாலுமே அவங்களோட ரெக்கவரி மற்றவங்களோட கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டு பண்ணும்போது இன்னொரு மூட்டில் ஒரு சில ப்ராப்ளம் இருக்கலாம். சில பேருக்கு 2 மூட்டு ஒரே நேரத்தில் பண்ண வேண்டியிருக்கும். ஹிப்பு பண்ணிவிட்டு கொஞ்சம் நாள் கழித்து நீ பண்ண வேண்டியிருக்கும். இப்படியெல்லாம் இருக்கிறனால மற்றவங்களோட ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கவங்கள கொஞ்சம் ஸ்லோ ரெக்கவரி பண்ணுவோம். பட் ஆட்டோமேட்டிக்காக ஒரு 1 மந்த் ஆகும் போதெல்லாம் தானாக நடந்து அவங்களோட வேலையெல்லாம் செஞ்சு எல்லாமே பண்ணுற அளவுக்கு நம்ம என்ன செஞ்சிடலாம், கொண்டு வந்துடலாம். ஸோ நமக்கு நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் சொல்லக்கூடிய மூட்டு தேய்மானத்தில் இருக்க பண்ணக்கூடிய மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கும் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிற முடக்குவாதம் அவங்களுக்கு பண்ணுறக்கூடிய மூட்டு மாற்று நிறைய வித்தியாசம் இருக்குது. எல்லா வகையிலையும் அவங்கள வந்து நம்ம என்ன செய்கிறோம், கேர்ஃபுல்லாக கொண்டு போய் அதிகமாக எவாலுவேட் பண்ணி சர்ஜரிலேயும் அதிகமாக கவனம் செலுத்தி இம்ப்ளான்டேஷனாக இருக்கட்டும் ரீஹாபிலிட்டேஷன்லேயும் ரொம்ப பண்ணோம்னா மற்றவங்களுக்கு ஈக்குவலாக அவங்களுக்கு நல்ல முறையில் நம்ம என்ன செய்யலாம், நம்ம வந்து காம்ப்ளிகேஷன் வராத அளவுக்கு பண்ணலாம். ஈவன் இன்ஃபெக்ஷன் ரேட்டு கூட நார்மலாக பண்ணுறவங்க இவங்களுக்கும் அதிகமாக கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதை கூட நம்ம முதலே வந்து பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக்ஸு, தேட்டர் கண்டிஷன்ஸ்லாம் மெயின்டைன் பண்ணோம்னா நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ருமட்டாய்டு இருக்கவங்களையும் நம்ம என்ன செய்யலாம், மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணி எல்லாரும் மாதிரியும் தைரியமாக நடக்கலாம். Thank you.